வணக்கம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் 8, 2024 அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான், சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியான கிரகநிலைகளின் அமைப்பு கண்டிப்பாக மிகச்சிறப்பான வலுவான அமைப்பில் சுக்கிரன் அமர்வது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த மாறுதலாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறி இருப்பது கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செல்வ செழிப்பும் உங்களுடைய வாழ்க்கையில் சௌகரியமும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். சப்தம பார்வையால் பஞ்சமஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல தடைகளை உடைத்து எறிந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. நவகிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேற்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் 9 கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு 3 இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது 5 இடங்கள் அதிகபட்சம் 6 இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் 7லிருந்து 9 இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது 7 முதல் 9 இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். 3, 10 ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் 6, 8, 12 ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சிபலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராகிருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சிரமத்தால் உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலும் உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலும் உங்களுக்கு 9 கிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்துவார். அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் 9 கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது மேலும் சனி சூரியன் மற்றும் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிப்பது கண்டிப்பாக குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் விலகும். அடிக்கடி சந்தித்து வந்த உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றில் நல்லபல மாற்றங்கள் ஏற்படுகிறது. வரன் கிடைப்பதில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. பல்வேறு வகையிலான தோஷங்களும் பல்வேறு விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பாதிப்புகளும் சூழ்ந்த நிலையில் மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. குடும்பம் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுகாதிபதியான சுக்கிரன் சனிபகவானுடன் இணைந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முன்கோபங்கள் குறைந்து எப்படி சாதகமான சூழ்நிலையாக மாற்றிக்கொள்வது என்று சிந்தித்து செயல்படுவதற்கான ஆற்றல்கள் மிக அபரிவிதமாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. மிகுதியாக அத்துணைவிதமான தொழில் ரீதியான புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுகாதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை ரீதியான பணிகளை மிகவலுவாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் இசை கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், நடிகர்கள் என அனைவருமே நல்ல வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். வருமானங்கள் பன்மடங்கு உயர்வதோடு சௌகரியம் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் கலைத்துறையில் சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்கள் விலகுகிறது என்பதை லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்திற்கு பிறகு சுக்கிரன் மீனம் ராசியில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உச்சபட்ச வளர்ச்சிகள் மற்ற துறைகளை விட கலைத்துறையில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் லாபத்தில் அமர்ந்திருப்பது எதிர்வரக்கூடிய தேர்தலை மிகவும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு செல்வ செழிப்பும் மக்கள் மத்தியில் மதிப்புகள் பெருகுவதுடன் ஆதரவும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகிறது.
மறைமுகமாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் முறியடிக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளை மிக நேர்த்தியாக கையாளக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் அபரிவிதமாக கொடுக்கிறார். மாணவ மாணவிகளின் கல்வியிலும் சிறந்த முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக பூமிகாரகனாக மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மேலும் சுக்கிரன் லாபத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயத்துறை மேம்படும். இந்த காலகட்டத்தில் புதிய நிலம் வீடு சொத்து தோட்டம் தோப்பு பொன் பொருள் ஆடைய ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் போன்றவை மிகச்சிறப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உண்டு. பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் சுக்கிரன் பெண்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்திலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்களும் உண்டு. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.